வணக்கம் செல்வகுமாரின் உழவனுக்கான வானிலை ஆய்வறிக்கை வணக்கம் செல்வகுமாரின் வானிலை தொடர்பான பொதுமக்கள் விவசாயிகளிடமிருந்து எடுந்திருக்க கூடிய வினாக்களும் சந்தேகங்களும் அதனை போக்கும் வகையில் விடையாக விரிவான அறிக்கையாக விளக்கமாக பதிவு செய்யும் அறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினான்கு திங்கக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை வினாக்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மழை பெய்திருங்க இடத்துல மழை லேசாக பெய்திருக்கிறது நனைக்கும் மழைதான் என்று ஒரு மனவேதனையும் மழை பெய்யாத இடத்துல அருகிலே பெய்திருக்கிறது எங்களுக்கு பெய்யவில்லை என்கின்ற மனவேதனையும் மழை மேகமே பார்க்காத இடமும் இருக்கிறது வெறும் காற்றாக அங்கிருந்து கடும் ஒரு மன விரக்தியுமாக விவசாயிகள் இருப்பதை உணர முடிகிறது இப்போ அறுவடை குறித்து கூட பெரிய அச்சுறுத்தல் இல்லை பல பணிகள் பார்த்தீங்கன்னா மழையே இல்லாமல் இருந்தாக்குள்ள படவாயில்லை ஏன்னா உப்பளத்தை பாத்தீங்கன்னா வருடம் முழுவதும் மழை இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு லாபம் கயிறு தொழிற்சாலைக்கு மழை இல்லாமல் இருக்கணும் அதே நேரத்தில் கயிறு உற்பத்தி செய்யக்கூடிய மூலப்பொருளுக்கு மழை வேணும் ஊது அப்பளம் போன்றவைகளுக்கு மழை இல்லாமல் இருக்கணும் ஆனால் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் தேவைக்கு மழை வேணும் அறுவடைக்கு மழை வேண்டாம் இரண்டு மாதிரியா இருக்கும் இப்பொழுது வந்திருக்கூடிய கேள்வி எல்லாமே மழை வேண்டும் மழை வேண்டும் மழை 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 அப்புறம் பல்வேறு வினாக்கள் வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் செங்கம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தோட மேற்கு பகுதியில் மழை எப்படி இருக்கும் அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய கேள்விகள் வந்திருக்கு அதாவது தர்பூசணி தர்பூசணி சாகுபடி தொடர்பாக இப்பொழுது என்ன விவசாயம் செய்தால் அடுத்த விவசாயத்தை நாம் எப்போது இந்த விவசாயத்தை முடிக்க வேண்டும் அடுத்த விவசாயம் நாம் என்ன செய்ய வேண்டும் இப்படி என்று நீண்ட கால வளிக்கையையும் எதிர்நோக்கி இருக்கிறார்கள் எல்லா வினாவுக்கும் ஒரே அறிக்கை தான் எல்லாவே பொருந்தோம் எல்லா அறிக்கையுமே விரிவாக பொருந்தோம் இனிமேல் உங்களுடைய வினாவை ஒவ்வொரு ஒரு பெயரையும் அறிவித்து எந்த மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறது கேள்வி இவரோட கேள்வி என்ன இவருக்கு பதில் நின்று என்று தனித்தனியாக அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் ஏனென்றால் இல்லாமல் இருக்கிறது கண்டிப்பாக அதற்கான உதவியை நான் உங்களுக்கு முழுமையாக செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் அதற்கான ஏற்பாட்டுடன் விரைவில் உங்களுடன் ஒரு கைபேசி எண்ணையும் வழங்கி அதில் வினாக்களுக்கு விடையளிக்கும் விதமாக அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சுருக்கமாக சொல்லலாம் என்று பார்த்தால் இருக்கிறது அதாவது கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டிற்கு நல்ல மழை கொடுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டிலே படிப்படியாக தீவிரமடையும் வட மாநிலங்களில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்கும் தென் மாநிலங்களில் தீவிரமடையும் சூரியனின் குத்துக்கதிர் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி வட இந்திய நிலப்பகுதிகளில் விழுந்து உடனே கடற்கரை வந்துடாது கொஞ்சம் அப்படியே போய் மெல்லதான் திரும்பும் தெற்கு நோக்கி என்னென்றால் அதுலேயே பாத்தீங்கன்னா இப்போதான் ஒடிசாவோட வடக்கு பகுதியில வடக்கு பகுதியில நகர்ந்து கொண்டிருக்கு சூரியன் குத்து கதிர் இன்று வரக்கூடிய நாட்கள்ல தான் ஒடிசாவோட புவனேஸ்வர் போன்ற பகுதிகளில் விடும் ஆகஸ்ட் மாதம் தான் தமிழ்நாட்டுக்குள்ள நுழையும் செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு போன பிறகு நல்ல காற்று சுழற்சி பொழிவு எல்லாம் நிறைய இருக்கு அதுதான் நான் சொன்ன செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அதிகம் இருக்கு கண்டிப்பா இருக்கு அடுத்து போக சாகுபடிக்கெல்லாம் சிறப்பான மழை இருக்கு அதற்கு முன் தென்மேற்கு பருவமழை பதினாறாம் தேதியிலிருந்து தீவிரமடைய வந்திருக்கும் உடுமலைப்பேட்டை முக்கோணம் மற்றும் பொள்ளாச்சி தெற்கு பொள்ளாச்சிக்கு பொள்ளாச்சி வடக்கு கூட எல்லா இடத்திற்கும் இன்றைக்கு சாரல் வர தொடங்கிடும் நீலகிரி வால்பாறைக்கும் சாரல் வந்துடும் எல்லா அணையுமே நிரம்பி இருக்கு நீங்க கவலையே பட வேண்டாம் பல ஆண்டுகளாக நீங்க கேட்டு வந்த கேள்வி என்ன கடந்த சில ஆண்டுகளாக தான் அணை நல்லா எப்பொழுதும் நிரம்பிக்கிட்டே இருக்கு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுடைய கேள்வி என்னவாக இருந்தா அமராவதி நிரம்புமா அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்போ வரைக்கும் கேட்பாங்க வடகிழக்கு பருவமழை பெய்து கொண்டிருக்கும் வரைக்கும் கேட்டுட்டே இருப்பாங்க நிரம்பாது நிரம்பாத ஆண்டுகளும் இருந்திருக்கிறது அதே போல எல்லா அணைகளும் நிரம்பும்னு சொல்ற ஆண்டு எல்லாமே நிரம்பி இருக்கு இந்த ஆண்டு என்ன சொன்னோம் ஜூன் மாதமே நிரம்பும் சொன்னோம் மேட்டூர் அணை ஜூன் மாதம் நிரம்புன்னு சொன்னோம் நிரம்பியது இப்பொழுது வரைக்கும் நூத்தி இருபது அடியிலே இருக்கு உபரி நீர் மட்டுமே திறக்கப்படுது தண்ணீர் வந்து கொண்டே இருக்கு மறுபடியும் தென்மேற்கு போற மொழி தீவிரமடைய போகுது மீண்டும் உபரி நீர் கூடுதலாக திறக்க வாய்ப்பு பவானிசாகர் உள்ளிட்ட அணைகளுக்கெல்லாம் மீண்டும் நீர்வரத்தை கொடுக்க போகிறது பெள்ளூர் அணைக்கு மாயாறு வழியாகவும் அதாவது பவானிசாகருக்கு மாயாறு வழியாகவும் பெல்லூர் வழியாகவும் நீர்வரத்தை கொடுக்க போகுது ஏனென்றால் மாயார் என்று சிறப்பாக ஏன் சொல்றேன்னா இப்ப வரக்கூடிய காற்று வடக்கு மேற்கில் இருந்து தென்கிழக்காக காற்று இருக்கும் நீலகிரி வடக்கு சரிவுல காற்றோட மோதல் இருக்கும் வால்பாறையோட வடக்கு சரிவுல இருக்கும் கொடைக்கானல் வடக்கு சரிவுள்ள மழை இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன் ஆகவே கண்டிப்பாக வரக்கூடிய இருந்து மழை வானிலை மாறும் ஆந்திர எல்லையோரத்துக்கு மட்டும்தான் எப்பொழுது மழை கொடுக்கும் இப்போ வட கடலோரம் வட வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் தென்மேற்கு பருவமழை கிடைக்க போகுது வரக்கூடிய நாட்கள்ல காற்று சுழற்சி அந்த அளவுக்கு சாதக அமைப்பு ஏற்படுத்த போகிறது தேதி வரை வடகடலோரம் வடபுல் மாவட்டம் ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழையும் பிற மாவட்டங்களுக்கு மாலை இரவு இடி மழைப்படிவையும் கொடுக்க போகிறது ஆகவே கண்டிப்பாக நல்ல மழைப்பிடிவு உங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை வேண்டும் காற்றோட செட்டிங் நாளுக்கு நாள் மாறுகிறது ஒரு நிகழ்வு இருந்தால் பரவாயில்லை வட இந்தியாவில் வரிசை கட்டி நிற்கும் நிகழ்வு எந்த நிகழ்வு எப்பொழுது தீவிரமடையும் எங்கே காற்று பிரியும் எங்கே திசை மாறும் எல்லாம் மிகவும் கணிப்பிலே சவால் இருக்கு இருந்தாலும் எல்லாம் ஒன்றிணைந்து சுழற்சியாக மாறி படிப்படியாக வேகமாக பாகிஸ்தான் நோக்கி நகர்ந்து விடும் ஒரே சுழற்சியாக வங்கக்கடல் சுழற்சி நீடித்து நல்லது ஒரு மழைப்படிவை வரக்கூடிய பதினாறுல இருந்து கொடுக்க போகிறது அதுலேயும் ஒதுக்குதல் இருக்கும் நல்லா புரிஞ்சுங்க தென்மேற்கு பருவமழை என்பது தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு தான் தமிழ்நாட்டிலே மேற்கு தொடர்ச்சி தான் நல்ல மழைப்பிடிவு கிடைக்கும் அணைகள் நீர்ப்பிடிப்பு பகுதிகளில் கிடைக்கும் கிடைத்தது நிரப்பியது அணைகளை நிரம்பாத அணைகளும் நிரப்ப போகிறது தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துல பெய்யக்கூடிய மொத்த மழையே ரெண்டரை சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் தான் அந்த மழையும் கோவில்பட்டி கடுகு மலை போன்ற பகுதிகளில் பெய்து விட்டு போயிடும் ஆக இந்த ஆண்டு அங்கும் மழை இருக்கிறது கொஞ்சம் தாமதம் அடைந்தாலும் கண்டிப்பாக பொழியும் படிப்படியாக காற்று சுழற்சிகள் நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசத்திற்கும் பிறகு தமிழ்நாட்டை ஒட்டி ஆந்திரப்பிரதேசத்துக்கும் வந்து அமையும் செப்டம்பர் மாதம் இலங்கையை ஒட்டியே வளிமண்டல சுழற்சி அமையும் அது வடகிழக்கு பருவமழை காலத்துல தான் அப்படிப்பட்ட அமைப்பெல்லாம் அமையும் ஆனால் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே இலங்கையை ஒட்டி காற்று சுழற்சி அமையும் தாழ்வு மண்டலம் இதெல்லாம் அமையாது அது வடகிழக்கு பருவமழை காலத்திலாம் வளிமண்டல சுழற்சி ஒன்று அமைந்து தென்மேற்கு பருவமழையை வெப்பசலன இடிமடைப்படிவாக காற்று சுழற்சியுடன் இணைந்து கொடுக்க போகுது செப்டம்பர் மாதம் அக்டோபர் முதல் ரெண்டு வாரத்திலையும் ஆக நல்ல மழை பொடிவிற்கு நம்பிக்கையுடன் இருங்கள் வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள் நாளை உங்களுடைய கேள்வியை தனித்தனியாக அறிவித்து விளக்கமாக பதிலளிக்கிறேன் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன் நன்றி